புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீண்ட நாள் ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நடக்கும். இல்லை ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு தொழில் அடிஷனலாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க, நடக்கவே இல்லை, இல்லை அதுக்கான லோன் கிடைக்கல, இல்லை அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணாங்கன்னா நிறைய மனக்குழப்பத்தில் இருந்தவங்க, மன கஷ்டத்தில் இருந்து வெளிவராமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து வெளிநாட்டு போகிறது, படிக்கிறது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, இதுக்கெல்லாம் முயற்சிகள்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் இவங்க பண்ணாங்கன்னா துலா லக்னத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. பொதுவாக 8ஆம் இடத்துக்கு வந்து குரு போகிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து அவர் பார்க்குற பார்வை வந்து பணம் அடிக்கிற மிஷினு, திடீர் ராஜயோகம். 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம். இப்போ வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த டைமில் திருமணம் பேச்சு வந்து கை கொடுக்கும். 8ல போய் குரு மறைஞ்சிட்டுன்னு கவலைப்பட 2 கோடின்னு 7 இருக்கனால வரக்கூடிய வாழ்க்கை துணையினால ஒரு பெரிய வசதி வாய்ப்பு உருவாகலாம். ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களுக்கும் திருமண வாழ்க்கை துணையால்
ராசியை விட லக்னம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ 2024க்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 12 லக்னத்துக்கும் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். சிம்ம லக்னக்காரர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்?
சரிம்மா. சிம்ம லக்னம் அப்படின்னா லக்னத்துக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து குரு வர்றாரு. 10ஆம் இடத்துல வந்து குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சந்திரனுக்கு. லக்னத்துக்கு 10ல் குரு வரும்போது பதவி கிடைக்கும். அதாவது இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க, ஒரு அமைச்சர் பதவிக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். சப்போஸ் அந்த லக்னத்தில் பிறந்து ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதேமாதிரி வந்து சில கிராமத்துல எல்லாம் வந்துருப்பாங்க, கிராம தலைவராக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதேமாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீண்ட நாள் ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நடக்கும். இல்லை ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு தொழில் அடிஷனலாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நடக்கும். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க, நடக்கவே இல்லை, இல்லை அதுக்கான லோன் கிடைக்கல, இல்லை அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணாங்கன்னா நடக்கும். ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு புதிய வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் அற்புதமாக வந்து வேலை செய்யும். குரு வந்து 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள் சூப்பராக இருக்கும். அதே அம்மா வகையில் வந்து ஏதாவது கருத்து வேற்றுமை இருந்தது, அம்மா வழியில் ஏதாவது கஷ்டங்கள் இருந்ததுனாலும் நீங்கும். அம்மாவோட உடல் உபாதைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் நீங்கி நல்லா ஆரோக்கியம் பெறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த டைமில் வந்து சிம்மலக்கணக்காரங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து ஏழாம் இடத்துல வந்து சனி வந்து சிம்மராசியை பார்த்துட்டு இருக்கனால சனி பகவானுக்கு உள்ள ஒரு வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. சர்வேஸ்வரர் வழிபாடெல்லாம் பண்ணோம்னா ரொம்ப நல்லது அவங்களுக்கு. இது வந்து பண்ணிக்கிட்டாங்கன்னா எந்த தடையாக இருந்தாலும் நீங்கிடும்.
கன்னி லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு?
இப்போ கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இருந்து லக்னத்தையே வந்து குரு பார்க்குறனால, குரு லக்னத்தை பார்க்குறனால வந்து இந்த டைமில் வந்து நிறைய மனக்குழப்பத்தில் இருந்தவங்க, மன கஷ்டத்தில் இருந்து வெளிவராமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து ரிலீஃப் கிடைக்கும், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த டைமில் வந்து வெளிநாட்டு முயற்சி பண்ணுறாங்க, இல்லை உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். அப்பா வகையில் இருந்த மனக்கசப்பு வந்து நீங்கும். அப்பாவுக்கு ஒரு உயர்வான பலனை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் அப்பாவுக்கு உயர்வான பலன் கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு முயற்சியும் இவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். இந்த டைமில் பண்ணலாம். வெளிநாட்டு போகிறது, படிக்கிறது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, இதுகெல்லாம் முயற்சிகள்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் இவங்க பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்து விசா கிடச்சிரும், தடை இல்லாமல் விசா கிடைக்கும். அதேமாதிரி 3ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறதுனால, 7ஆம் முறை 3ஆம் இடத்தை பார்க்குறதுனால இளைய சகோதர வகையில் வந்து சுபகாரியங்கள் நடக்கும். சில பேருக்கு இந்த காது மூக்கு தொண்டை பிரச்சனைலாம் இருந்துகிட்டு இருக்கும், அதெல்லாம் சரியாகக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருக்கும். இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இளைய சகோதர வகையில் வந்து சுபகாரியங்கள், இப்போ இளைய சகோதரர் திருமணம் ஏதாவது பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணோம்னா ஈஸியாக வந்து நடக்கும். இதே மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதேமாதிரி 3ஆம் இடங்கிறது வந்து கம்யூனிகேஷன். இது வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த காலங்கள். சிறு தூர பயணங்கள் வந்து அது அதிகமாக போவாங்க, அது நல்ல ஒரு பயணம் கொடுக்கும் அப்படிங்கிற இடத்து இந்த இடத்துல எடுத்துக்கலாம்.
துலாம் லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு?
இப்போ துலா லக்னத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. பொதுவாக 8ஆம் இடத்துக்கு வந்து குரு போகிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து அவர் பார்க்குற பார்வை வந்து பணம் அடிக்கிற மிஷினு, அதாவது 2ஆம் இடத்தை பணம் கொடுக்கக்கூடிய 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. திடீர் ராஜயோகம்னு சொல்கிறாங்கல்ல, திடீர் பண வரவு, எதிர்பாராத பண வரவு. அதாவது எப்படின்னா லாட்ரி, ரேஸு, இது மூலம் திடீர்னு பண வரவு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர் இன்சூரன்ஸ் பணம் கட்டியிருப்பாங்க, அதன் மூலம் கூட சில பேருக்கு வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு உயில் சொத்து மூலம் கூட பணம் வரலாம். இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம். இப்போ வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த டைமில் திருமணம் பேச்சு வந்து கை கொடுக்கும். 8ல் போய் குரு மறைஞ்சிட்டுன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. திருமணங்கிற அதாவது 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால குடும்ப விருத்தி ஆகும். அப்போ குடும்பத்துக்கு ஒரு புதிய நபர் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. அப்போ இந்த துலாலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த டைமில் திருமணம் சார்ந்த விஷயங்களை முயற்சி பண்ணும்போது எளிதாக வந்து கை கொடுக்கும். அதுமாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த பங்கு கொடுத்து பங்கு வாங்குற விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும். அதில் வந்து நம்ம வந்து சரியாக நம்ம கொடுக்க வேண்டிய பங்கு கொடுக்கலனாலும் நமக்கு வர வேண்டிய பங்கு வரலைனாலும் சிக்கல் ஏற்படும். அப்போ நம்ம கொடுக்க வேண்டிய பங்கு சரியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொடுக்க வர வேண்டிய பங்கு சரியாக வந்துடும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம சரியாக பண்ணணும். அதாவது இந்த பங்கு கொடுத்து பங்கு வாங்குற விஷயம் எப்படி அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் இருக்குது, லைஃப் பார்ட்னர்லேயும் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையானது குழந்தைகளுக்கு கொடுக்கணும், லைஃப் பார்ட்னருக்கு தேவை லைஃப் பார்ட்னருக்கு செஞ்சு கொடுக்கணும், அது அப்பாவுக்கு தேவையான அப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கணும், அம்மாவுக்கு தேவையான அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுடைய பங்களிப்பு நமக்கு பக்காவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. இருந்தாலும் சில இந்த கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் ரூல்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக அந்த இடத்துல ஃபாலோ பண்ணுறது நல்லது. இந்த குறுக்கு வழி சுருக்கு வழி எல்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்தணும், அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. பொதுவாக அந்த இடத்த விட்டு ஊரை விட்டு வெளியில் இருக்கிறது நல்லது. இந்த எட்டில் வந்து குரு போகும்போது ஊரை விட்டு வெளியில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் நல்ல விஷயங்கள் அப்படின்னா குடும்பஸ்தானம், குடும்ப விருத்தி, பொருளாதார விருத்தி எல்லாமே ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும். பல வழியிலையும் பண வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த லக்னத்துக்கு உண்டு. இந்த இடத்துல வந்து துலா லக்னத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சகோதர வகையில் விட்டு கொடுத்து போகிறது அதெல்லாம் வந்து நல்லது. சகோதர வகையில் கொஞ்சம் கருத்து வேற்றுமை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 கோடி 8ல் போய் மறையிறனால அது விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்.
விருச்சிக லக்னத்துக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு?
பொதுவாக விருச்சிக லக்னத்தில் யார் பிறந்தாலும் சரி, அவங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து குரு வர்றாரு. இந்த லக்னத்துக்கும் வந்து திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து ஜெயிக்கும். ரொம்ப நாளாக மேரேஜ் பார்த்துட்ருக்கோம், சரியாக செட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மொத மொத இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து புதுசாக மறுபடியும் அவங்க இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு கொண்டு கொடுத்தாங்க, புரோக்கர்ட்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து ஈஸியாக வந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய ஒரு தொழில் பார்ட்னர், தொழில் சேர்ந்து 2-3 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த டைமில் கொடுக்கும். தொழில் பார்ட்னர்லாம் இருந்த பிரச்சனைகள் வந்து விலகும் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக ஒரு மதிப்பு மரியாதை வந்து உருவாகும். கொஞ்சம் கர்வம் வந்து அதிகரிக்கும். அப்படின்னா ஈகோ வந்து அதிகரிக்கும். இந்த ஈகோ வந்தால் மட்டும் ஈகோன்னு அனுப்பிடணும், இல்லாட்டி அதனால பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். சரிங்களா? இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக அந்த லக்னத்தில் எடுத்துக்கணும். 2 கோடின்னு 7 இருக்கனால வரக்கூடிய வாழ்க்கை துணையினால ஒரு பெரிய வசதி வாய்ப்பு உருவாகலாம். ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களுக்கும் திருமண வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு யோகமான பலன் இவங்களோட வாழ்க்கை துணைக்கு அமையும், ஒரு வளர்ச்சி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இதே வந்து ஒரு வயசானவங்களாக இருக்காங்க இந்த லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னா அவங்க குழந்தைகள் வகையில் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து ஜெயிக்கும்.